உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
லட்சியத்துக்கெல்லாம் பெரிய அளவில் ஜாதகம் இருக்கணும் சாமி. அதெல்லாம் சித்தர்கள் சொல்கிறான் சாமி. அதெல்லாம் உன் ஜாதகத்தில் இருக்குதா இல்லையான்னு கொண்டாந்து காட்டும்போது சொல்கிறோம். Mental tension, physical tension, financial tension, family tension, wife tension, மூத்த சகோதரன் டென்ஷன், பிரதர் டென்ஷன், தாயின் உடல்நலம் கெடுகிறது, தந்தையின் உடல்நலம் கெடுகிறது, பணம் வரும் வராது, வரும் வராது, வரும் வராது, அப்படி தான் வண்டி ஓடுது. இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏதோ ஒரு முயற்சி பண்ணி தான் இந்த அளவுக்கு வந்திருப்பீங்க. அந்த முயற்சியை மீண்டும் பண்ணுறீங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மாசி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பனிரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஒன்பது பி எம் வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன சிம்ம ராசி அன்பர்களே, ஏற்கனவே கண்டச்சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறது. அது எதுவரையில் ஓடிக்கொண்டு இருக்கிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பது வரையில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதன் பிறகு அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி, மலை உச்சியிலிருந்து அப்படியே கால் தவறி கீழே விழுந்துடுறது, அதான் இடறி விழுதல்ன்றான். அது எப்பத்திலிருந்து? இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் முப்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரையிலும், அதாவது ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் தேதி வரை, அதாவது இரண்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருஷம் வரையிலும் இதுதான் பலன். இதுக்கு மேலே பலன் கிடையாது. இதில் இப்போ இந்த மாதம் என்ன கஞ்சி குடிக்க போறீங்க? அவ்வளோதானே. அடிப்படை ஜாதக யோகமாக இருந்தால் தான் சாமி லட்சியம்.
இல்லைன்னா தினம் சோறு சாப்பிட்றதே லட்சியம், நான் தினம் நல்ல தூக்கம் வர்றதே லட்சியம். லட்சியத்துக்கெல்லாம் பெரிய அளவில் ஜாதகம் இருக்கணும் சாமி. அதெல்லாம் சித்தர்கள் சொல்கிறான் சாமி. அதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் இருக்குதா இல்லையான்னு கொண்டாந்து காட்டும்போது சொல்கிறோம். ரைட், இப்போ சோறு சாப்பிடணும், அவ்வளோதான். இந்த இந்த ஒரு மாதத்தை வறுமை இல்லாமல் வாழணும், அதுக்கு தான் ஜோசியம். மற்ற லட்சியம்லாம் அது உன் அடிப்படை ஜாதகம் பார்த்துக்கோ. அது நீ லட்சாதிபதியா, கோடீஸ்வரனா, ஆயிரம் கோடியா, லட்சம் கோடியா, ஐம்பதாயிரம் கோடியா, அதெல்லாம் நீ அங்கே பார்த்துக்கோ, கொண்டாந்து காட்டு சொல்கிறோம். ரைட், இப்போ வந்து பலனை மட்டும் கேளுங்க. சோறு சாப்பிட்ற பலன். ரைட், அதுதான் வருகின்ற பதி பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை ஒன்பது ஐம்பத்தி நாலு P M முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஆறு நாற்பத்தொம்போது P M வரை. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே mental tension, physical tension, financial tension, family tension, wife tension, மூத்த சகோதரன் டென்ஷன், பிரதர் டென்ஷன், இதுக்கு இடையில கொஞ்சம் காம டென்ஷன், காதல் டென்ஷன், இப்படி தான் இருக்குது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் கொஞ்சம் வண்டி நல்லபடியாக ஓடிச்சு. இப்போ நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மீண்டும் பிச்சை எடுத்தானா பெருமாளும், அதை பிடுங்கி தின்னானா அனுமார். இப்போ மேலும் தாயின் உடல்நலம் கெடுகிறது, தந்தையின் உடல்நலம் கெடுகிறது. மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய மன அழுத்தம், பொருளாதார அழுத்தம், குடும்ப அழுத்தம், உடல்நல பாதிப்பு அழுத்தத்தில் ஆரம்பிக்குது. அப்புறம் முத்தான நாலு பலன் கேட்டுக்குங்க. இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பணம் வரும் வராது, வரும் வராது, வரும் வராது, அப்படி தான் வண்டி ஓடுது. ஆனால் வரலை, வரா மாதிரி இருக்குது வரல, வரா மாதிரி இருக்குது வரல. அடுத்தது இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட இந்த நிலைமை முடியுது. முடிஞ்சு அதுக்கப்புறம்தான் பணம் வர ஆரம்பிக்குது, படிப்படியாக வருது.
பனித்துளி பனித்துளி பனித்துளி, அப்புறம் சின்னதாக ஓடையாக மாறுது. அடுத்தது இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும் இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏதோ ஒரு முயற்சி பண்ணி தான் இந்த அளவுக்கு வந்திருப்பீங்க. அந்த முயற்சியை மீண்டும் பண்ணுறீங்க. அது பொருளாதார, அதாவது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய முயற்சி, அந்த முயற்சி அடுத்த ஒரு இருபத்தாலு வருத்த வருஷத்துக்கு உங்களுக்கு டிரைவ் ஆகிற அளவுக்கு ஒரு முயற்சி பண்ணுறீங்க. அதுதான் இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஆமாம் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் ஒரு விதமான பொருளாதார சீற்றமான காலகட்டம். மீண்டும் அதே தான், பிச்சை எடுத்தாலும் பெருமாள் அதை பிடுங்கி தின்னான் அனுமார் என்ற கதை தான். இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. என்ன மேருஜி நீங்கள் ஏற்றுறீங்க இறக்குறீங்க ஏற்றுறீங்க இறக்குறீங்க அப்படின்னா அங்கே என் கண்ணில் என்ன படுதோ அதுதாங்க. நான் நானாக இருப்பதில்லை. நான் வந்து ஆகாயத்தை பார்க்கிறேன். ஆகாயத்தில் கோள்கள் என் கண்ணுக்கு தெரியுது. அது தெரியும் போது அங்கே என்ன வந்து எனக்கு வந்து அறிவுறுத்துதோ அதை தான் நான் சொல்ல முடியும். நான் ஒரு மீடியமாக ஆகிவிடுவேன் கோள்களுக்கு. நான் ராசி பலன் சொல்லும் போதும் எதை பற்றி பேசும்போதும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான வந்து பலாபலன். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு பயன் பெறாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.